வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை உறவாய் வந்த உயிரே பாகம் பதிமூன்று. வாங்க கதைக்குள்ள போவோம். மகியும் சூர்யாவும் காலையில் எழுந்து வீட்டிற்கு சென்றனர். சூர்யா ஆபீஸுக்கு கிளம்பி விட்டான். மகியும் காலேஜுக்கு கிளம்பி போனாள். போன உடனே கவிதாவிடம் நடந்தவற்றை சொன்னாள். நேற்று அம்மா வீட்டிற்கு போனோம். போனதிலிருந்து எப்படி மாத்திரையை அவருக்கு மாத்தி கொடுப்பது என்று யோசித்து கொண்டே இருந்தேன். கவிதா, அது இவ்வளவு ஈஸியாக முடியும் என நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் என்ன, டேப்லெட் கொடுத்த உடனே அவர் எதுவும் சொல்லலையா? டேப்லெட் கொஞ்சம் பெருசா இருக்குன்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவரோட கவர்லேயே வச்சதுனால அவருக்கு அந்த சந்தேகம் பெருசா தெரியல. சரி கவிதா, எனக்கு இன்னொரு ஹெல்ப்பும் வேணும். சுதா காட்ட சொல்லி எனக்கு இதையும் பண்ணி கொடுக்க முடியுமா என்று கேட்டாள். சொல்லுடி, என்ன வேணும்? எங்களால் முடிஞ்சதுன்னா நாங்கள் கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணுவோம் என்றாள் கவிதா. இல்லை கவிதா, சூர்யாவுக்கு அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட தான் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் யாராவது ஒருத்தர் ஹெல்ப்பை பிடிச்சி இவரை பற்றின டீட்டெயில் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோன்னா யாருனால இதெல்லாம் நடந்துச்சு, எதுக்காக நடத்துனாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காகத்தான் சுதாக்கா கிட்ட ஹெல்ப் கேட்கலாம் என்று நினைத்தேன். இதில் சுதா எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்னு நீ நினைக்கிற மகி? இல்லை கவிதா, அக்காவும் அதே ஃபீல்டில் இருக்கிறதுனால இதில் ஏதாவது உதவி பண்ண முடியுமோன்னு எனக்கு தோணுது. அக்காவை விட்டா எனக்கு வேற வழி இல்லை, அதனால தான் கேட்டேன் என்றாள். சரிடி, நான் ஃபோன் பண்ணி கொடுக்குறேன், நீயே பேசு என்றாள் கவிதா. சுதாவிற்கு கவிதா ஃபோன் செய்தாள். சொல்லு கவி. அக்கா உங்ககிட்ட மகி கொஞ்சம் பேசணுமா? மகி, ஹாய் சுதாக்கா, ஃப்ரீயா இருக்கீங்களா? சொல்லு மகி, ஃப்ரீ தான். அக்கா, நீங்கள் கொடுத்த டேப்லெட்டை சூர்யாவுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி மகி, கண்டிப்பாக மினிமம் ஒன் மந்த்தில் அவருக்கு லைட்டாக இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதுக்கப்புறமா கூட நம்ம ஃபிசியோதெரப்பி எடுத்துக்கலாம் என்று சொன்னாள். சரி அக்கா, எனக்கு உங்களால் இன்னொரு ஹெல்ப் ஆகணும், செய்ய முடியுமா என்று கேட்டாள். சொல்லு மகி, என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக செஞ்சு தரேன். அக்கா, சூர்யாவுக்கு அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட தான் ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே மகி, அவங்க எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க? ஹாஸ்பிட்டல் நேம் சொல்லு. மலர் ஹாஸ்பிட்டல் சுதாக்கா. அங்கே யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க மூலமாக இவரோட ரிப்போர்ட்டை காமிச்சு நடந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். யார் செஞ்சாங்க, எதுக்காக செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு உங்கள் ஹெல்ப் வேணும். மலர் ஹாஸ்பிட்டல்னா என்னால் ஹெல்ப் பண்ண முடியும் மகி. ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் அங்கே தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் நான் ஒர்க் பண்ணும்போது இருந்தவங்கெல்லாம் இப்போ இருக்காங்களான்னு தெரியல. ஆனால் தமயந்தின்னு ஒரு சிஸ்டர் அங்கே ரொம்ப வருஷமாக இருந்தாங்க. ஆனால் அவங்களோட ஃபோன் நம்பர் என்கிட்ட இல்லை. அவங்க வீடு எனக்கு தெரியும். நேரில் போய் வேணா அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கலாம். அவங்க ரொம்ப நல்ல டைப், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க என்றாள் சுதா. சரிக்கா, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள், நானும் கூட வரேன், ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் என்றாள் மகி. ஹெல்ப் மட்டும் செஞ்சீங்கன்னா எப்படியாவது என் ஹஸ்பண்டை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்கள நான் கண்டுபிடிச்சிருவேன் என்றாள். கண்டுபிடிச்சிடலாம் மகி, ஈவினிங் ஃப்ரீ தான், நீ காலேஜ் முடிச்சுட்டு என் ஹாஸ்பிட்டல் வந்துரு, நாம போய் பார்த்துட்டு வந்துடலாம் என்றாள். காலேஜ் முடிஞ்சதும் சூர்யாவிற்கு மகி ஃபோன் செய்தாள்.
சூர்யா சார் எங்கே இருக்கீங்க, ஆஃபீஸ்லையா என்று கேட்டாள். ஆமாம் மகி, சொல்லு, என்ன அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்க? இல்லை சூர்யா சார், இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, என்னால் வீட்டுக்கு சீக்கிரம் வர முடியாது. சரி, கிளாஸ் முடிஞ்சதும் ஃபோன் பண்ணு, பிக்கப் பண்ணிக்கிறேன். இல்லை சூர்யா சார், கவிதா என்னை கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லிட்டா, நான் கவிதா கூட வீட்டுக்கு வந்துடுறேன் என்றாள். கவிதா, மகி, சுதா மூவரும் தமயந்தியை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றனர். வணக்கம் தமயந்தி சிஸ்டர், என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் தான் சுதா. ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்னாடி மலர் ஹாஸ்பிட்டலில் உங்கள் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். சொல்லுங்க சுதா, இப்போ தான் ஞாபகம் வருது. உங்களை பார்த்த உடனே அடையாளமே தெரியல. எப்படி இருக்கீங்க, இப்போ எங்கே ஒர்க் பண்ணுறீங்க என்று சுதாவை பற்றி விசாரித்தாள் தமயந்தி. வாங்க உட்காருங்க, குடிப்பதற்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன் என்று தமயந்தி கூறினாள். இல்லை மேம், எதுவும் வேணாம். நோ சுதா, கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போகணும். வேணாம் மேம், இருங்க காஃபி எடுத்துட்டு வரேன். காஃபியை குடித்துவிட்டு, உங்களால் எங்களுக்கு ஒரு உதவி ஆகணும். என்ன சுதா, என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம ஒர்க் பண்ண மலர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கலெக்ட் பண்ணி தரணும் மேம். மகியின் பிரச்சனைகள் அனைத்தையும் தமயந்தியிடம் சுதா கூறினாள். தமயந்தி அதற்கு, சுதா, நீங்கள் சொல்கிற கேஸ் பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அவர் பேர் கூட சூர்யா. பத்து வயசு இருக்கும் போதே அவனுக்கு கால் வந்து செயல் இழந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப அதை சரி செய்யவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் போக சேதுராமன் சார் பெரிய பிஸ்னஸ்மேன். அவருக்கு ரெண்டு ஒய்ஃப். அவங்க பேர் கூட நீலாம்பரி, அவங்க ரெண்டாவது ஒய்ஃப். அவங்க ஃபேமிலி பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். கரெக்ட் மேம் என்று மகி கூறினாள். நான் அவங்களோட மருமக தான். சரி மகி, இப்போ உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும் என்று தமயந்தி கேட்டாள். சூர்யா சாரோட ரிப்போர்ட் மாறி இருக்கு, அவர்னால் நடக்கவே முடியாது அப்படின்னு மாற்றி அமைச்சிருக்காங்க அந்த ரிப்போர்ட்ல. பட் நடக்க முடியும். அவருக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் டேப்லெட் கொடுத்தா கொஞ்ச நாளில் அவர்னால நடக்க முடிஞ்சிருக்கும். ஆனால் அதை மாற்றி எழுதுனது யாரு, ஏன் அதை இப்படி செஞ்சாங்க அப்படின்னு தான் நாங்கள் தெரிஞ்சுக்க வந்திருக்கோம் என்று கூறினாள் மகி. இந்த உண்மையை நான் யார்கிட்டையுமே சொன்னதில்லை. பட் இதை பற்றி எனக்கு தெரியும். என்னன்னா, அந்த நீலாம்பரி அவங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி டாக்டர் செல்வம் சார் இருக்காரே, அவரோட பையன் ஜெயராமுக்கும் பணத்தாசை அதிகம். அவங்களோட அப்பா செல்வம் சார் இறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஏன்னா அவங்க அப்பா ரொம்ப நேர்மை நியாயம்னு சொல்லிட்டு காசு கூட வாங்காம ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருந்தார். அதில் ஜெயராம் சாருக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் இந்த புனிதமான மருத்துவத்தை ஒரு தொழிலாக பண்ண ஆரம்பித்தார். ஆனால் அப்போ தான் சேதுராமன் சார் நீலாம்பரியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்க. சூர்யாவை முழு நேரமும் நீலாம்பரி தான் பார்த்துப்பாங்க. நீலாம்பரிக்கு பணத்தாசை அதிகம். எல்லா சொத்துக்கும் தான் ஒருத்தியே அதிபதியாக ஆகணும்னு அப்படின்னு நினச்சி ஜெயராம் சார்கிட்ட பேரம் பேச ஆரம்பித்தாங்க.
சூர்யா பேர்ல தான் மொத்த சொத்து இருப்பதாக நீலாம்பரிக்கு தெரிந்தது. அதனால் சூர்யாவுக்கு முடிவு கட்டிட்டா எப்படியாவது எல்லா சொத்தும் நம்மளுக்கே வந்துரும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணினாள். இதுக்கு ஜெயராம் சாரும் உடந்தையா இருந்தாரு. சூர்யாவுக்கு முடிவு மெடிசன் மூலமா வரும்போது எந்த கேஸும் ஃபைல் ஆகாது, எந்த சந்தேகமும் வராதுன்னு இந்த முடிவு எடுத்தாங்க. அதனால இந்த மெடிசன்கள் எடுக்கிறதுனால சூர்யாவால நடக்க முடியாத போகும். கொஞ்ச நாள்ல அவர் இறக்க கூட நேரிடலாம். அந்த மாத்திரையோட பவர் அப்படி. இதுக்கு முழு காரணமும் நீலாம்பரியோட சொத்து ஆசை. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் ஜெயராம் சார் தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த வெளியில சொன்னா ஃபேமிலியை காட்டி பயப்படுத்தினாங்க. அதனால வேலையை விட்டுட்டேன் என்றார் தமயந்தி. மேம், இதை வந்து நீங்க கோர்ட்ல சொல்ல முடியுமா? அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். இல்லை மகி, எனக்கும் குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கு. அதனால தான் நான் இந்த விஷயத்திலிருந்து ஒதுங்கிட்டேன். இதுக்கான ப்ரூஃப் நீங்க மட்டும்தான் மேம் என்று மகி கூற தமயந்தியும் சரி என்று ஒத்துக்கொண்டாள். இப்பவே போவோமா மேடம் என்று கேட்டாள் மகி. இவை அனைத்தையும் சூர்யாவிடம் இப்பொழுது சொல்ல வேண்டாம் மகி என்றாள் சுதா அக்கா. இப்ப சொல்லி நான் தண்டனை வாங்கி தரணும் என்றாள் மகி. முதல்ல சூர்யா நடக்கணும், அப்பதான் நாம சொல்றது உண்மைன்னு சூர்யாவும் சூர்யாவோட அப்பாவும் நம்புவாங்க. அவசரப்படாத, புரியுதா? இந்த மாதிரி ஆயிரம் ரிப்போர்ட்டை அந்த ஜெயராமால ரெடி பண்ண முடியும். ஸோ உன்னை குற்றவாளியாக மாற்றி உட்கார வைத்து விடுவார்கள். தமயந்தி மேம் சொல்லும் போதே அவங்க எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு தெரியுது. சரி என்று மகி பொறுமையாக வீட்டுக்கு கிளம்பினாள். ஒரு மாதம் கழிந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை. மகி ரூமில் இருவரின் துணிகளையும் அயன் செய்து கொண்டிருந்தாள். சூர்யா அவன் சேரில் அமர்ந்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென கால்களில் ஒருவித உணர்வு ஏற்பட்டது. விரல்களின் அசைவை உணர்ந்தான் சூர்யா. சரி, எழுந்து பார்ப்போம் என முயற்சி செய்தான். அவனால் கால்களை ஊன முடிந்தது. ஆனால் நடக்க முடியவில்லை. அதனால் எழுந்து செல்ஃபின் மேலே இருந்து ஸ்டிக்கை எடுத்தான். எட்டி வைத்து நடக்க முயன்றான். அவனுள் அளவில்லாத சந்தோஷம். கத்தி சொல்ல வேண்டுமென மகியை பார்க்க முயன்று நடந்தான். பக்கத்து ரூமில் மகி இருந்தாள். சூர்யா கதவையும் பிடித்து கொண்டு ஸ்டிக்கின் உதவியோடு நின்று கொண்டு மகியை அழைத்தான். என்ன சூர்யா சார் என்று திரும்பும்போது சூர்யா தன் மீது விழ அவள் சூர்யாவை தாங்கி பிடிக்க அவளால் நம்பவே முடியவில்லை. அந்த ஆறடி ஆணழகனை பார்த்த மகி இறுக்கி கட்டி அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தாள். ஏ மகி, அழாத, என்னாலேயே இதை நம்ப முடியல. நான் இப்படி எழுந்து நிற்பேன் என்று நினைத்து கூட பார்த்ததில்ல. சூர்யா சார், நீங்க நிக்கிறது மட்டுமில்ல, நடப்பீங்க, அதுவும் நடக்கத்தான் போகுது என்றாள் மகி. எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற என்று கேட்டான் சூர்யா. அது அப்படித்தான் என்று சூர்யாவை கைத்தாங்களாக பிடித்து கட்டிலில் அமர வைத்தாள். சாமி கும்பிட்டு திருநீரை சூர்யாவின் நெற்றியில் வைத்துவிட்டு, இனி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா நடக்கும் என்றாள். சரி மகி, இப்பவே அப்பா அம்மா கிட்ட சொல்லணும், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க மகி, உங்க வீட்லயும் சொல்லணும், ஓகேவா என்று குழந்தை போல பேச ஆரம்பித்து விட்டான். மகி அவனையே பார்த்து கொண்டே நின்றபோது மகி, என் பக்கத்துல வா என்று அழைத்தான். அவளும் வர அவளை இறுக்கி அணைத்து விட்டு, நீ என் லைஃப்ல வந்ததற்கு பின்புதான் இப்படியெல்லாம் நடக்குது, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்றான். அவள் நெற்றியில் ஒரு முத்தமிட்டு என் கூடவே இரு என்றான். சரிங்க சூர்யா சார், நான் உங்க கூடவே தான் இருப்பேன் என்று சொல்லிவிட்டு சுதா, கவி, தமயந்தியை வீட்டிற்கு வரவழைத்தாள். மூவரும் வந்தவுடன் சூர்யாவை பார்த்து சந்தோஷப்பட்டனர். கவிதா சுதாவை நலம் விசாரித்துவிட்டு இவங்க யார் என தமயந்தியை பார்த்து கேட்டான். அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்காட்டி எல்லா உண்மையையும் போட்டு உடைத்தாள் மகி. மகி, நீ என்ன சொல்ற? ஆமா சூர்யா சார், மகி சொல்றது எல்லாமே உண்மை, அதுக்கு நான் சாட்சி என தமயந்தி கூறினாள். உங்ககிட்ட சண்டே கூட பொய் சொல்லிட்டு வெளியே போனது இந்த விஷயத்தை பத்தி சேகரிக்கத்தான். நீங்க எழுந்து நின்ற உடனே சுதாக்கா இதை பத்தி உங்ககிட்ட பேச சொன்னாங்க. இப்பவாச்சி நீலாம்பரி எப்படிங்கிறத தெரிஞ்சிட்டீங்களா? ஆமா மகி, அவங்கள சும்மா விடக்கூடாது என்று போனை எடுத்தான். மகி உடனே, சூர்யா சார், அவங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருந்து வரட்டும், அதுக்குள்ள உங்களை நான் நடக்க வச்சு அந்த நீலாம்பரி அம்மா கிட்ட காட்டணும் என்றாள். சுதாவும், ஆமா சூர்யா, இவ்வளோ நாளா உட்கார்ந்து இருந்ததால இப்படி இருக்கலாம், நீங்க நடந்துருவீங்க. தினமும் பிசியோதெரப்பியும் செய்யப்பட்டது. இரண்டு மாதங்களுக்கு பின்பு சூர்யாவும் மகியும் காரை எடுத்துக்கொண்டு ஊருக்கு சென்றனர். சேதுராமனுக்கு போன் செய்து கொண்டு போன உடனே வீட்டு வாசலில் மகி முதலில் இறங்கி போனாள். சேதுராமனும், வா மகி, எங்க சூர்யா வரலையா என்றான். இதோ பின்னாடி வராரு மாமா என்றாள். கருப்பு கோட் சூட்டுடன் ஆறடி ஆண்மகன் நடந்து சிங்கம் போல வருவதை பார்த்த சேதுராமன் சூர்யா என்று ஓடிப்போய் கட்டி அணைத்து எப்படிப்பா என்று மேலிருந்து கீழாக பார்த்து ரசித்தார். சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நீலா, இங்க வந்து பாரு நம்ம சூர்யாவை என்றான். ஐயோ, எனக்கு தலைக்கால் புரியல என துள்ளி குதித்தார். அவன் கன்னத்தில் முத்தமிட்டு இது நடக்காதா என ஏங்கிய காலங்கள் எத்தனையோ. மகி, எப்படிமா என்று ஆர்வமாக கேட்டான். சொல்ற மாமா என்று சொல்லிவிட்டு நீலாம்பரியையும் சண்முகத்தையும் எதிர்பார்த்தாள். இருவரும் வெளியே வந்தனர். கால்கட்டுடன் நொண்டியவாறு சண்முகமும் பார்த்துவிட்டு பல யோசனையோடு நீலாம்பரியும், இவன் எப்படி இப்படி என்று நீலாவின் முகத்தில் சந்தேக பார்வையோடு பார்த்து கொண்டே வந்தாள். என்னம்மா அப்படி பாக்குறீங்க என்றான் சூர்யா. என்ன இன்னும் சாகாம நடக்கிறேன்னு பாக்குறீங்களா? சூர்யா, என்ன பேசிட்டு இருக்க நீ என்றார் சேதுராமன். அப்பா, உங்களுக்கு உண்மையை சொல்ற நேரம் வந்துடுச்சுப்பா. என்னப்பா உண்மை, புரியுற மாதிரி சொல்லு. இதோ நிக்கிறாங்களே நீலாம்பரி அம்மா, இவங்களாலதான் நான் இவ்வளோ நாளா நொண்டியா இருந்தேன் என்று நடந்தவை அனைத்தையும் ஒன்று விடாமல் சேதுராமனிடம் மகியும் சூர்யாவும் கூறினார்கள். ஓ, எல்லாம் தெரிஞ்சு போச்சா? என்ன இந்த புது பொண்டாட்டி வந்து அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சிட்டாளா? ஆமா, நான் பணத்தாசை பிடிச்சவ தான். உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் எனக்கும் வந்துருச்சு. எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. என் புருஷன் ஒரு குடிகாரன். அவன் ரெண்டு வருஷத்துலயே இறந்தும் போயிட்டான். எனக்கு ஒரே ஒரு பையன். அவனுக்கும் அந்த குடிகாரன் எதுவும் சேர்த்து வைக்கல. அப்பத்தான் என் அண்ணன் உங்க குடும்பத்தை பத்தி சொன்ன உடனே எனக்கு உங்க சொத்து பத்தை அடையணும்னு ஆசை வந்தது. உன் பையன் சூர்யா இடத்துல என் பையன் இருக்கணும்னு நினைச்சேன். அதனால தான் உங்க பையனை கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம பண்ணணும்னு நினைச்சேன். இதை கேட்டவுடன் சேதுராமன் இடிந்து போய் திண்ணையில் அப்படியே உட்கார்ந்து விட்டார். வாயை மூடு, உன்னை எவ்வளோ நம்பினேன், நீயா இந்த வேலையை பார்த்த? உன்னை ராணி மாதிரி தானே பார்த்துக்கிட்டோம். நானும் சூர்யாவும் வேற்று மனுஷியா பார்த்துருப்போமா என்று சொல்ல, அப்பா இவங்களை உள்ள தள்ளாம விடக்கூடாது என்று ஆக்ரோஷமாக பேசினான் சூர்யா. வேணா விடு சூர்யா என்று சொல்லியபடி இங்கிருந்து கிளம்பலாம் என நீலாம்பரியை திரும்பி கூட பார்க்காமல் காரில் ஏறி கிளம்பினார்கள். ஆனால் சூர்யா சென்னைக்கு போனவுடன் நீலாம்பரிக்கும் டாக்டர் ஜெயராமுக்கும் தக்க தண்டனை வாங்கி கொடுத்துவிட்டு அவன் அண்ணன் உறுதுணையாக இருந்ததற்கு குறைந்தபட்ச தண்டனையும் வாங்கி கொடுத்து விட்டான். நான்கு வருடம் கழித்து, என்னங்க எவ்வளோ நேரம் குளிப்பீங்க? ஏண்டி கூப்பிட்டே இருக்க, வா என்று பிடித்து இழுத்தான். ஐயோ விடுங்க, புடவையெல்லாம் கசக்காதீங்க, மறுபடியும் கட்டிக்கலாண்டி, கீழெல்லாம் வெயிட் பண்றாங்க மகி என்று அகிலா அழைத்தாள். இதோ வரம்மா, விடுங்க என்று கையை தட்டியபடி நான் கீழே போறேன், சீக்கிரம் வாங்க. கீழே வீடு முழுவதும் தோரணங்கள், விருந்து சாப்பாடு ஒரு புறம், சொந்த பந்தங்கள் மறுபுறம். வீடு கோலாகலமாக இருந்தது. சேதுராமன் கையில் மூணு வயது பாப்பா ஸ்ரீதியாவை விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தார். அகிலாவோ, மகி பாப்பா அலறா பாரு, சாப்பாடு ஊட்டி விடுறேன், கொஞ்ச நேரத்துல மொட்டை போட்டுட்டு காது குத்திட்டா அப்படியே தூக்கம் வந்துரும் என்று சொல்லி கொண்டிருந்தாள். குமரேசனும் அகிலாவும் பாப்பாவுக்கு விளையாட்டு காட்டி சாப்பாடு ஊட்டினார்கள். சூர்யா டிப்டாப்பாக உடையணிந்து பெட்ரூமுக்குள் வந்தான். மகி அங்கே எல்லாத்தையும் எடுத்து வைத்துவிட்டு இருந்தாள். மகியை இழுத்து பிடித்து, நான் எப்படி இருக்கேன்டி பொண்டாட்டி என்றான். உனக்கு என்னடா செம்ம அழகா இருக்க. சரி கீழே போலாமா, எல்லாரும் வெயிட் பண்றாங்க. சரிடி பொண்டாட்டி, தூக்கிட்டு போகவா என்றான் சூர்யா. ஏ சூர்யா, என்னடா ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்றியா? ஸ்ரீயே எல்லாத்தையும் படாத பாடுபடுத்துறா, அப்ப வேணாமாடி என்று மகியின் இடையை பிடித்து கிள்ளினான். விடுடா என்று தட்டிவிட்டு கீழே போனாள். அங்கே வெளியே யாரோ அழைப்பது போல் தெரிந்தது. யார் என்று பார்த்தாள். வந்தது யாழினி. பார்த்தவுடன் மகிக்கு கோபம் வரவில்லை. ஏ யாழு என்று கட்டி அணைத்து விட்டாள். கூடவே சந்தோஷம் இருந்தான்.
இது சந்தோஷ், என்னோட கணவர் என்றாள். வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க என்று நலம் விசாரித்தாள். அவன் கையில் இரண்டு வயது பையன். எப்படி இருக்க மகி? நான் நல்லா இருக்கேன். வாடி உள்ள போலாம் என்று பையனை வாங்கி இடுப்பில் வைத்துவிட்டு உள்ளே அழைத்து வர அகிலாவும் குமரேசனும் முறைத்து கொண்டே முன் வந்தனர். அங்கு ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. சேதுராமனும் நல்ல விஷயம் நடக்கிறப்போ ஏன் டென்ஷன் ஆகிட்டு விடுங்க சம்மந்தி, எல்லாம் நல்லதுக்கே. மகி அம்மாவையும் அப்பாவையும் விடுங்க, அவளும் மன்னிப்பு கேட்டுட்டால என்று சமாதானப்படுத்தினாள். பெற்றோரும் மன்னித்து பேரனை கையில் வாங்கினர். பிறகு நீலாம்பரியின் மகனுக்கான அனைத்து பொறுப்பையும் சூர்யாவே ஏற்றுக்கொண்டான். யாழுனால என்னோட வாழ்க்கை நல்லா தானே அமைஞ்சிருக்கு என்று பெருமையாக சூர்யாவை பார்த்தாள். சூர்யாவும் மகியின் தோளை இறுக்கி பிடித்து தன் நெஞ்சோடு சாய்த்து என் உறவல்ல மகி, நீ என் உயிராய் வந்தவள் என்று கூறினான். அன்பை விதையுங்கள், அதையே அறுவடை செய்யுங்கள்.